இந்த பையனோட அம்மா இறந்து போயிருப்பாங்க. அதனால இந்த பையன் கடைசியா நான் அம்மா கூட இருக்க ஆசைப்படுறேன்னு சொல்லி அங்க இருக்க ஃபாதர் கிட்ட கேட்கறான். ஃபாதர் சரி ஓகே இருந்துக்கோ, ஆனா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தான் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அந்த ஆளு கையில பலூன் வச்சிருக்க அங்க இருக்க சிசிடிவி கேமராவை அந்த பலூனால மறைக்கிறான். உடனே டோரை லாக் பண்ணிட்டு வேக வேகமா ஓடி வந்து அங்க இருக்க வென்டிலேட்டர் டோரை ஓபன் பண்றான். அதுக்குள்ள ஒரு மிலிட்டரி பொம்மை இருக்கு. அந்த பொம்மையை இவன் ரிமோட் கண்ட்ரோல கண்ட்ரோல் பண்ணி அந்த பொம்மையை கிட்ட வர வைக்க ட்ரை பண்றான். டப்புச்சிக்கு டும் டப் டப்புச்சிக்கு டும் சுட்டு சத்தம் போட அந்த நேரம் பார்த்து அந்த வழியா வந்த ஒரு பொண்ணு ஏதோ வினோதமா வித்தியாசமா சத்தம் கேக்குதுன்னு நோட்டீஸ் பண்ண உடனே அந்த பொண்ணு போய் செக்யூரிட்டியை கூட்டிட்டு வரா. செக்யூரிட்டி வந்த உடனே டோர் ஓபன் பண்ண ட்ரை பண்ண, பட் அந்த டோர் லாக் ஆகி இருக்கு. உள்ள யாருன்னா இருக்கீங்களா, அமைதியா இருக்கு அந்த செக்யூரிட்டி கேட்க, பட் உள்ள இருந்து அந்த ரெஸ்பான்ஸ் இல்லாதனால அந்த செக்யூரிட்டி வாக்கி டாக்ல டே மச்சான் சிசிடிவி கேமராவை செக் பண்றா, நீங்க ஏதோ தப்பா இருக்குன்னு சொல்ல உடனே சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்க அப்ப அந்த ஆளு பலூனை வச்சு மறைச்சு வச்சிருக்கிறதுனால ஒண்ணுமே தெரியாம போகுது. செக்யூரிட்டி உடனே இருமா நான் போய் கீ கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போக அப்படியே கட் பண்ண உள்ள நம்ம ஆளு அவங்க போயிட்டாங்கன்னு பெருமூச்சு விட்டு அந்த பொம்மையை வெளில எடுக்கிறான். அந்த பொம்மையை வெளில எடுத்து அந்த பொம்மையில கட்டி இருக்க கயிறை நம்ம ஆளு கொஞ்சம் கொஞ்சமா இழுக்க உள்ள இருந்து ஒரு டெட் பாடி வருது. என்னன்னு பார்த்தா நம்ம ஆளு ஆல்ரெடி அந்த ஆளை போட்டு தள்ளிட்டு அந்த டெட் பாடியை மறைச்சு வைக்க அந்த டெட் பாடியோட அவ அம்மா டெட் பாடியும் சேர்த்து உள்ள வச்சு புதைச்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கான். நம்ம ஆளு கஷ்டப்பட்டு இழுத்து அந்த டெட் பாடி அவ அம்மா இருக்க ஃப்ரீசர்ல உள்ள வச்சுட்டு அம்மா என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி அந்த ஃப்ரீசர் பாக்ஸை லாக் பண்ணிடுறான். அப்பாடா தப்பிச்ச சாமி, இதுக்கு மேல எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு நிம்மதியா உட்காரும் போது அங்கதான் ஒரு ட்விஸ்ட். இவன் உள்ள மறைச்சு வச்ச டெட் பாடியில போன் இருக்கு போல. அந்த போன் இப்ப ரிங் ஆகுது. உடனே நம்ம ஆள் கல்லு விட்டுற, யோ இறைவா எனக்கு மட்டும் டிசைன் டிசைனா பிரச்சனை கொடுப்பியான்னு சொல்லி எம்மோ போன் அடிக்குது பாருமோ, எப்படியாச்சும் ஆஃப் பண்ணு என்னை காப்பாத்து தாயேன்னு கெஞ்ச அந்த நேரம் பார்த்து சதனா ஃபாதர் உள்ள வராரு. நம்ம ஆளு ஒன்னும் தெரியாத பாப்பா ஒரே ஓ கேட்டுச்சா இங்க எதுவும் நடக்காத மாதிரி சைலண்டா உட்காந்துன்னு இருக்கான்.